வணக்கம். வேறொரு முக்கியமான வேலை இருக்கு. திடீரென அமெரிக்க பயணத்தை தள்ளி வைத்த முதலமைச்சர் Stalin.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணத்தை தள்ளி வைக்கும் அளவிற்கு என்ன முக்கியமான வேலை என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு செல்லும் பயணத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதாவது
அதாவது முன்பு போடப்பட்ட பயண திட்டங்கள் அப்படியே மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னேற்ற வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வெளிநாட்டு முதலீடுகளையும் ஈர்த்து வந்தார் முதலமைச்சர் Stalin.
அந்த
இந்த நிலையில் அடுத்த கட்டமாக முதலமைச்சர் Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகின.
இந்த அதன்படி
அதன்படி சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது தொழில்துறை amaichar trb Raja அவர்கள் இதனை உறுதிப்படுத்தினார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணத்திற்கான ஏற்பாடுகள் படு தீவிரமாக நடைபெற்று வந்தன.
அந்த
அந்த வகையில் இந்த மாதம் 22ஆம் தேதி, அதாவது ஜூலை 22ஆம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா செல்ல இருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தன.
அந்த ஆனால்
ஆனால் அந்த பயண திட்டத்தில் தற்போது சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன.
அதன்படி
அதன்படி ஆகஸ்ட் மாத இறுதியில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது.
சுமார்
சுமார் ஒரு மாதத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அமெரிக்க பயணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு வெளிநாடு செல்லலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசித்திருக்கிறார்.
காரணம்
காரணம், முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாக அமெரிக்காவில் தங்கியிருந்து பல்வேறு தொழில் முதலீடுகளை ஈர்க்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் அதற்கிடையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று சுதந்திர தினம் கொண்டாடப்பட இருப்பதால் முதலமைச்சர் என்ற முறையில் mk Stalin அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்பது மிக மிக முக்கியம்.
அந்த
வகையில் இதனை மனதில் வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது பயணத்திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
இதனால்
இதனால் அடுத்த மாதம் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு ஒரு வாரத்திற்குள்ளாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் செல்ல இருக்கிறார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு செல்லும் நிலையில் விரைவில் அமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன.
அதோடு
அதோடு சேர்த்து பல்வேறு சீனியர் அமைச்சர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் புதிய இளம் அமைச்சர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன.
அதாவது
அதாவது கடந்த சில நாட்களாக ஆட்சி மீது சில விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
இதனால்
இதனால் மிகுந்த அப்செட்டில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டாப் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அந்த வகையில் 5 முதல் 6 அமைச்சர்கள் மீதும் புகார்கள் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த இதனால்
இதனால் அந்த சீனியர் அமைச்சர்களையே மாற்றும் முடிவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த
மாற்றங்கள் அனைத்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் செல்வதற்கு முன்பாக நடைபெற உள்ளது. அந்த வகையில் சுதந்திர தினத்திற்கு முன்னதாக தமிழ்நாடு அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த
சுதந்திர தினத்தை முன்னிட்டு தனது அமெரிக்க பயணத்தை தள்ளி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.